Hello friends, welcome to Preethi Vlogs. இன்னைக்கு நாம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஆனந்தா groceryல இருந்து எனக்கு ஒரு காம்போ பேக் ரிசீவ் ஆயிருந்தது. 18 in 1 combo offer. Anandha Grocery அப்படிங்கிற வெப்சைட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்லைன் வெப்சைட். அங்க எல்லா விதமான மளிகை பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ற பர்சனல் கேர் எல்லாமே வந்து கிடைக்குங்க. அதனுடைய அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான அலைச்சலும் இல்லாம நம்ம வீட்டுக்கே வந்துருது. அதுவும் ஃப்ரீ டெலிவரி கூட. ஸோ இன்னொரு விஷயம் நான் கவனிச்சது என்ன அப்படின்னா, நீங்களே கவனிப்பீங்க, எல்லா விதமான பருப்பு வகைகள், அரிசி எல்லாமே வந்து அன்பாலிஷ்ட். அதான் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எனக்கு வந்து அவங்க அமைச்சிருந்த பேக்கேஜ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா 18 in 1 combo pack. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான 18 அத்தியாவசியமான மளிகை பொருட்கள் எல்லாமே அடங்கிய ஒரு காம்போ பேக் தான் அமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த காம்போ பேக்கை தான் இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இதுல நீங்க நோட் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி எல்லா விதமான பருப்புகளையும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமா பேக் பண்ணிருக்காங்க. முக்கியமா லேபிள் பண்ணிருக்காங்க ஃப்ரண்ட்ல, என்னைக்கு வந்து அந்த பருப்புகளை வந்து அவங்க பேக் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத வந்து லேபிள் பண்ணிருக்காங்க. ஸோ அப்ப நமக்கு வந்து ரொம்ப விசிபிளா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இன்னைக்குதான் நமக்கு லேபிள் பண்ணிருக்காங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. அதாவது நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ண உடனே நெக்ஸ்ட் டேவே டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுல கொடுத்துருக்கிற பிராண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆசீர்வாத் ஆகட்டும், அதே மாதிரி ஹார்பிக், நியூட்ரி லவ், சக்தி மசாலா, அந்த மாதிரி ரொம்ப ரெனவுண்ட் பிராண்ட்ஸ். அதனால உங்களுக்கு வந்து ஒரு நம்ம என்ன அன்பிராண்டட் வாங்குறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எந்த விதமான தயக்கமும் இருக்காதுங்க. யூஸ் பண்ணிருக்கிற கொடுத்துருக்கிற மளிகை பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்கு. பேக்கேஜிங் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதால உள்ள இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நீங்க கண் கூட பார்க்கலாம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னு. மண் இல்ல, தூசி இல்ல, சர்க்கரையில வந்து அந்த நாறு பிசுறு அந்த மூட்டையில இருந்து வரும் பாத்தீங்களா அந்த பிசுறு, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நீட்டா பேக் ஆயிருக்கு. வந்து சேர்ந்த அந்த பேக்கேஜும் பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரேக்கேஜும் இல்ல. உள்ள வந்து அந்த நம்ம மளிகை சாமான் வாங்குவோம், அவங்க கொண்டாந்ததுக்குள்ள அதை வந்து உள்ள இருந்து பேக்கெட் வந்து உடஞ்சிரும், ஏதாவது ஒண்ணு ஆகும். பட் ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அவங்க பேக் பண்ணி கொடுத்தாங்களோ அப்படியே எனக்கு ரிசீவ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் டேவே டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பர்பா இருக்குங்க. நான் ஏன் இதை வவுச் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எனக்கு அந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த அளவுக்கு நான் சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு பியூரா இருக்கு, நல்லா சுத்தமா இருக்கு, நீட்டா இருக்கு, ரொம்ப ப்ராம்ப்டான டெலிவரி. பொன்னி அரிசி பாத்தீங்க அப்படின்னா 5 கிலோ பொன்னி அரிசி. நான் உங்களுக்கு லிஸ்ட் போடுறேன். லிஸ்ட் வந்து ஃப்ரண்ட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்க இன்கிரீடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு. 100 grams of chilli powder, அப்புறம் டர்மரிக் பவுடர், நம்ம பேசிக்கா தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு காம்போ பேக் மட்டும் கிடையாதுங்க, different types of combo packs அங்க அவைலபிளா இருக்கு. ஸ்பைசஸ்க்கு மட்டும் எனக்கு வேணும், ஹோல் ஸ்பைசஸ்க்கு மட்டும் வேணும் அப்படின்னாலுமே அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இல்ல எனக்கு வந்து டால் அண்ட் ரைஸ் மட்டும் காம்போ கிடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் அவைலபிளா இருக்கு. இந்த காம்போ பேக் யாருக்கெல்லாம் சூட்டபிளா இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி இருக்கு பாத்தீங்களா, ஒரு கம்ப்ரைசிங் ஆஃப் 4 மெம்பர் ஃபேமிலி, அவங்க எல்லாருக்குமே வந்து சூட்டபிளா இருக்கும். 2 மெம்பர் ஃபேமிலி, 4 மெம்பர் ஃபேமிலி எல்லாருக்குமே யூஸ் பண்ணக்கூடிய பேசிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கிறதால ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும்.
1649 ரூபா ஒர்த் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 1399 ரூபாய்க்கு வீட்டுக்கே வந்துருது, ஃப்ரீ டெலிவரி கூட. அடுத்ததா அவங்க வெப்சைட்ல போய் எப்படி ஆர்டர் பண்றது, என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு கிளான்ஸ் பார்க்கலாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா 100 rupees cashback ஆஃபரும் இருக்கு. நீங்க வந்து 999 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற ஒவ்வொரு ஆர்டருக்கும் வந்து 100 rupees cashback கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து அவங்களோட வெப்சைட் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வெப்சைட்ல ஃப்ரண்ட் பேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ கரண்டா ஒரு ஹாட் டீல் ரன் ஆயிட்டு இருக்கு. 1 கிலோ வெங்காயம் வந்து 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பாக்கெட் மேகி வந்து உங்களுக்கு நூடுல்ஸ் வந்து 1 ரூபாய்க்கு கிடைக்குது, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ். அதே மாதிரி ஐசக்தி சால்ட் வந்து 1 ரூபாய்க்கு, உடச்சக்கல்ல வந்து ஒரு பேக் 1 ரூபாய்க்கு, மாரிலைட் பிஸ்கெட் ஒரு 5 ரூபாய் ஒர்த் இருக்கிற பிஸ்கெட் வந்து 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரே 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதையெல்லாம் எத்தனை நாளைக்கு வேலிடிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா நெக்ஸ்ட் 6 டேஸ்க்கு மட்டும் தாங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ 1 கிலோ வெங்காயம் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து 1 ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ஒரு நல்ல டீல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை வந்து கண்டிப்பா நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் 6 டேஸ்க்கு மட்டும் தான் அவைலபிளா இருக்கும். இன்னைக்கு 31st release பண்ண போற டேட். ஸோ இன்னைக்குல இருந்து நெக்ஸ்ட் 6 நாளைக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ்லாம் அவைலபிளா இருக்கும். 1 ரூபாய் ஆஃபர் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காம்போ பேக்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, இந்த இப்போ நான் ரிசீவ் பண்ண காம்போ பேக்கை வந்து நீங்க ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து ஒரு காம்போ பேக்கா வருது, அப்புறம் டால்ஸ் அண்ட் ரைஸ் வந்து ஒரு காம்போ பேக்கா வருது அப்படின்னு அதை பத்தி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பெவரேஜஸ் வேணும் அப்படின்னாலும் தனியாக போட்டு வச்சிருக்காங்க. காஃபி, டீ, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ், அந்த மாதிரி ஹெல்த் பெவரேஜஸ் எல்லாமே கிடைக்கும். ஆர்கானிக் அப்படின்னு தனியா ஒரு டேபாவே வச்சிருக்காங்க. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மரச்செக்கு எண்ணெய் கிடைக்குது, அதே மாதிரி மில்லட்ஸ் எல்லாமே கிடைக்குங்க, சிறுதானிய வகைகள் எல்லாமே இங்க கிடைக்குது. ஸோ எல்லாமே ஒரே வெப்சைட்ல கிடைக்கிறதால இதுக்கு தனித்தனியா நீங்க போய் தனியா அலைஞ்சு போய் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. டைம் சேவிங், அதுக்கப்புறம் மணி சேவிங், ரொம்ப நல்ல டீல்ஸ் எல்லாமே, ஒர்த்ஃபுல்லான டீல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கும். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது வந்து Anandha Grocery எங்கெல்லாம் டெலிவர் பண்ணுவாங்க அப்படிங்கிற டெலிவரி ஏரியாஸோட லொகேஷன்ஸ் பின்கோடோட கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்லேயே அவைலபிளா இருக்கு. வெப்சைட்ல ஸ்க்ரால் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா டெலிவரி ஏரியாஸ் அப்படின்னு ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஏரியாஸ்க்குலாம் இவங்க டெலிவர் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்காங்க வித் the pincode. So உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பின்கோட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் சிட்டில இருக்கிற எல்லா ஏரியாஸையும் வந்து கவர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் ஜோன்ஸ் அப்படின்னு சிட்டில இருந்து நம்ம இது வந்து நம்ம ரொம்ப தள்ளி இருக்கோமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணவே வேண்டாம். உங்க ஏரியா கூட இதுல இருக்கா அப்படிங்க கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஸ்பெஷல் ஜோன்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா சிட்டி அவுட்டரா இருக்கிற இடமும் கூட கவர் ஆகுது. சாதாரணமா நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற தீப்பெட்டியில இருந்து எல்லா விதமான grocery ஐட்டம்ஸும் வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல ஆனந்தா குரோசரியில வந்து கிடைக்குதுங்க. ஷாம்பூஸ் இருக்கு, சோப்ஸ் இருக்கு, personal care, health care items எல்லாமே இங்க கிடைக்கும். ஸோ அதனுடைய ஓவர் வியூ தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
Vegetables and fruits கூட இருக்குங்க. இப்போ ஆப்பிள் இருக்கு, இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கு, ஃப்ரூட்ஸ் இருக்கு, கிரேப்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாமே ஒரே ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான ப்ராடக்ட்ஸுமே இங்க கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. And subscribe to Preethi Vlogs. Thank you. Bye.